Hi guys, welcome back to Syed. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ காலையில் மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்போதே கால் ஆகுது. இப்போ தான் ஒரு ஏழு மணி ஆனால் அந்த ஃபீல் இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேனாக்கா மதன கலிஃபாவில் இருக்கிற ஹெல்த் சென்டருக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். வீட்டில் ஒர்க் பண்ணுற ஹவுஸ்மேட்டுக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லை போல், அலர்ஜி போல். ஸோ அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். வண்டியை வந்து அந்த இடத்துல பார்க்கிங் பண்ணுறதுக்கு பார்க்கிங் இல்லை. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா, நம்ம என்ன சொல்கிறது, சூ ஆமாம் சூக்காளிக்கு பக்கத்தில் இருக்கிற சிக்னல் இருக்குது பாருங்கள். மேலே பிரிட்ஜு, கீழே வந்து சிக்னலு. முன்னாடி தவாரா இருந்துச்சு, அதை வந்து இப்போ மாற்றிட்டாங்க. அந்த இடத்து அதாவது அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்க்கிங் இருந்துச்சு. அந்த பார்க்கிங்கில் வந்து வண்டி அப்படியே பார்க் பண்ணிவிட்டு இறங்கி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ்மத் ரெஸ்டாரண்ட்டு மூடிட்டாங்களா திறந்துருக்காங்களான்னு தெரியலை, திறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன். நம்ம கரக்கையிலுடைய பிரான்ச்சு தான் இது. இது ஒரு பேர் வச்சுருக்காங்க, கிஸ்மத் ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நான் அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க. ஆல்ரெடி நான் இந்த வீ இந்த இதை வந்து நான் காட்டியிருக்கிறேன். மதன கலிஃபாவுக்கு பக்கத்தில் இருக்குது. சிந்தா இருக்குது பாருங்கள் கிஸ்மத் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் முன்னாடி அடைச்சிருந்தாங்க, இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க போல். சரி, போயிட்டு ஒரு சாயா. இங்கே வந்து எப்படின்னாக்கா கரக்கையில் மாதிரியா கடை கிடைக்காது, நம்ம ஃப்ரெஷ் சாய் அந்த இதுதான் கிடைக்கும். அதாவது ஃப்ரெஷ் மில்க். ஸோ இந்த இருக்குது பாருங்கள், பாய்லர் டீ தான். நமக்கு ஒரு சாயா பார்சலா. இது என்ன பண்ணுறாங்க இவ்வளோ பெரிய இது? அது குபூஸ், இரானி குபூஸா? அதே அக்கா, அது இந்த ஆ ஆட்டா பரோட்டா, கோதுமை இல்லை, அது வந்து கோதுமை பரோட்டா எப்படி தேய்க்கிறாங்க பாருங்க. நான் என்னடா இது இது இரானி குப்பூசுக்குரியதான்னு சொல்லிட்டு பார்த்தேன், ஆனால் இல்லை. ஆ ஓகே ஓகே. ஆ சரி. ஓ, இதில் மூணு பரோட்டா எடுக்கிறாங்க பாருங்க. அவ்வளோதான்.
बनाओ बनाओ।
இந்த கிஸ்மத் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம கரக்கையில் இருக்கிற அந்த ஓனர் இருக்கார் பாருங்க, அவர் தான் வச்சுருந்தார் முன்னாடி. இப்போ அவர் வந்து என்ன பண்ணிட்டாராம்மா, வேற ஒரு ஆள்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாராம்மா. ஒப்படைச்சிட்டுனா சேல் பண்ணிட்டாரு. அதோட இப்போ நான் கேட்டேன், எங்கே ஒஸ்தா, அவங்க வந்து சொல்லுவாங்க ஒஸ்தார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, எங்கே அவர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் அவரெல்லாம் போய் அப்படின்னு சொன்னார். அவரெல்லாம் போயா, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அவரை நம்மக்கிட்ட சேல் பண்ணிட்டு போயாச்சு இதை அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் உள்ள உள்ள ஓனர், வே புது ஓனர். அப்படியா, சரி ஓ சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டீயை வாங்கிக்கிட்டு இப்போ நான் நேராக வண்டியை பார்த்து போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். சரிங்களா? இந்த இடத்துல பார்க்கிங் எல்லாம் நல்லா அவைலபிளாக ஃப்ரீயாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள் மேலே சூக்காலி பிரிட்ஜு. சரிங்களா? இது இப்படியே போனால் சமாலுக்கு போகிறது. இப்படியே நேராக போனோம்னா வக்ரா ஹிலாலு இதுகளுக்கு போகிறது. அது கீழே வந்து இது இருக்குது, சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலில் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா இன்றைக்கி நாள் முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே பொழுது செம்மையாக போகுங்க. சரிங்களா?
மதன கலிஃபாவில் இருந்து நேராக மிசைமீர் ஹெல்த் சென்டருக்கு போயிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே வந்தாச்சுங்க. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால். இன்றைக்கி வந்து கார்கோவுக்கு தான் வந்திருக்கிறேன். கார்கோ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். லண்டனுக்கு போன நம்ம வீட்டில் இருந்து எல்லோரும் எப்போ வராங்கன்னு தெரியலை. அது ஒரு பக்கத்தில் இருந்தாலுமே வந்து இன்றைக்கும் கார்கோ வந்திருக்கு செய்து போயிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க லண்டனில் இருந்து. அது போக நம்ம சும்மாலாம் போயிட்டு உள்ளே போயிட்டு இது பண்ணிடலாம் முடியாது. நமக்கு வந்து நம்பரு வேணும். ஷிப்மெண்ட் நம்பர் இருக்குது பாருங்கள். அந்த ஷிப்மெண்ட் நம்பரு இருந்தால் தான் நம்ம உள்ளே போயிட்டு நாம் வந்து இது பண்ண முடியும். ஓகே, அனுப்பிட்டார் ஓனர், அனுப்பிட்டார். நம்ம போயிட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மெசேஜை அவங்க அனுப்பாமல் இருந்திருக்காங்க கைஸ். அதுக்கப்புறம் நான் தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆ அனுப்பலையா, சரி ஓகே நான் அந்த அனுப்ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அனுப்பி விட்ருக்காங்க. நானும் வந்து அதுக்கு thank you Baba அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. அவ்வளோதான், எடுத்துகிட்டு போக வேண்டியதான் உள்ளாக்க. அது என்னன்னாக்கா நம்பர் வந்து ஒன் ஃபைவ் செவன் அதில் இருந்து ஆரம்பிக்கும். எங்கேருந்து ஃப்ரம் எங்கள் ஓனர் பேர் தான் வந்திருக்குது. லண்டனில் இருந்து வந்திருக்குதுங்க. மொத்தம் வந்து எத்தனைனாக்கா அஞ்சு பாக்ஸ் வந்திருக்குது. அதில் வந்து ரெண்டு பேக்கோட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதில் பேக் வந்து பூட்டு போட்டிருக்காங்க. அந்த பூட்டோடைய லாக்கு நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க. எதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்கனாக்கா, உள்ள கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து செக் பண்ணுவாங்க செய்யது. அவங்க செக் பண்ணும்போது பூட்டை வந்து அவங்க ஏன்னா நம்பர் கேட்பாங்க, உனக்கு நம்பர் தெரியாத போது அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதாவது பண்ணாங்கனாக்கா அது இதாயிடும். அதனால் நீ நம்பரை சொல்லிடு, இதுதான் அதோடைய பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரையும் கொடுத்துட்டாங்க. நம்மள்ட்ட மெசேஜும் வந்துருச்சு. இப்போ டென்ஷன் எதுவுமே இல்லை. வண்டியோடைய இஸ்திமாராவை எடுத்துகிட்டு போயிடணும் கைஸ். வண்டியோட இஸ்திமாராவை எடுத்துகிட்டு உள்ளே போனால் தான் கேட் பாஸ் அடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது தான், என்ன சொல்லியிருக்கேன், வண்டியோடைய இஸ்திமாரா, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய கத்தார் ஐடி, ஏடிஎம் கார்டு, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக உள்ளே போக வேண்டியது. அந்த மெசேஜை காட்டினீங்கன்னா பேப்பர் கொடுப்பாங்க. அந்த பேப்பரை வாங்கிட்டு நேராக என்ன பண்ணேன்னு முதல்ல அதில் பாருங்கள். ஸ்டாம்பு வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, ரெட் ஸ்டாம்பா க்ரீன் ஸ்டாம்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ரெட்டு ப்ரோ அப்படின்னு சொன்னாக்கா மெனுவலாக உங்களை வந்து உள்ளாக்க கூட்டிகிட்டு போய் செக் பண்ண போவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இல்லை க்ரீன் ஸ்டாம்ப்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ் அப்பா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நேராக போயிட்டு கஸ்டம்ஸுக்கு போங்க. கஸ்டம்ஸில் போனோன்னா ஒரு இருபது ரியால் சார்ஜ் பண்ணுவாங்க. அது முடிச்சுட்டு அவர் ஒரு பேப்பர் கொடுப்பாரு, கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் ஓகே, அதுக்கப்புறம் ஷிப்மெண்ட் அந்த ஒரு டீட்டெயில்ஸையும் ரெண்டு பேப்பர் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு திருப்பி அந்த கவுண்டருக்கு வாங்க. அதுக்கு வந்து அரபியில் வந்து கத்தரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு வந்தோடனே நீங்கள் அங்கே போனோன்னா உங்களுக்கு வந்து நானூற்றம்பது ரியாலா முந்நூற்றம்பது ரியாலா எவ்வளவோ கிலோவுக்கு தகுந்தாப்புல அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே வந்து உங்களுக்கு பேப்பரில் ஏற்றிடுவாங்க. நீங்கள் போக வேண்டியது பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வாங்கிட்டு வர்றது தான், அவ்வளோதான். இஸ்திமாரா, டிரைவிங் லைசன்ஸு, உங்களுடைய கத்தார் ஐடி, அவ்வளோதான். கொடுத்து கேட் பாஸ் எடுத்துக்கிட்டு உங்கள் மொபைல் நம்பரையும் சொல்லிக்கிட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும், டோர் நம்பர் இத்தனை டோர் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோர் நம்பரில் போயிட்டு ஜாமான்களை பிக்கப் பண்ணிட்டு வந்துட வேண்டியது. சரி கைஸ், இப்போ நான் நேராக உள்ளே போகிறேன். உலக கேமராலாம் எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது, அலோடு கிடையாது. இங்கேருந்து பேக்கில் இருந்து நான் காட்டுறேன் பாருங்க. இதாவது உள்ளே இல்லை, ஏர்போர்ட்டுக்குள்ளே இல்லை, வெளியில். இதுதாங்க நம்ம கார்கோ செக்ஷனு, சரிங்களா? அந்த கத்தார் ஏர்வேஸோடைய லோகோ போட்டிருக்காங்க பாருங்க, அதுதான் ஏர் கார்கோ, சரிங்களா?
இந்த இது வந்து
பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏர் கார்கோ ஃப்ளைட் இருக்குது பாருங்கள். அதை ஓட்டிகிட்டு போகிற பைலட்லாம் இருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய போகிற வழி வர வழி இந்த வழி தான், சரிங்களா? அங்கே ஒரு ஏரோசஸ்ட் வந்து வர்றாங்க. அதாவது இந்த இடத்துல நிறையா ஃப்ளைட்லாம் வந்து கிடக்கு. இப்போ வந்து கெ இல்லை, ஃப்ளைட் இல்லை. அங்கே உள்ள பக்கத்தில் போனாக்கா பெரிய பெரிய ஃப்ளைட்லாம் கிடக்கும். கத்தார் ஏர்வேஸ்லாம் பெருசாக இருக்கும். அதாவது ஃபோர் இன்ஜின் அந்த மாதிரி இதுகள்லாம் இருக்கும். சரி ஓகே, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காமல் உள்ளே போகலாம். இதுதான் கார்கோ செக்ஷன், சரிங்களா? வெளிப்புற தோற்றம் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே
கைஸ், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இந்த பாருங்கள், பேப்பரெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டீயும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். டீனா காஃபி ரெண்டு ரியாலு, சரிங்களா? ஆமாம், எதையோ போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கே உள்ள ஒரு ஃப்ளைட்டு ஒன்று நிற்கிது பாருங்க அவங்க பக்கத்தில். ஆமாம், ஏற்கா இருக்கும். இப்போ நான் வந்து நேராக போய் வண்டி எடுத்துக்கிட்டு இந்த கேட் வழியாக தான் இப்போ நான் வந்து உள்ளாக போவேன்னு. இதுக்கு வந்து கேட் பாஸ் இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. நல்லா அந்த குளிருக்கு ஒரு டீ. இந்த பேப்பர்களை ரெடி பண்ணுறது தாங்க நம்மளுக்கு பெரிய ஒரு தலைவலி. அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து அங்கே வெயிட் பண்ணி இங்கே வெயிட் பண்ணி அதை பார்த்து இதை பார்த்து கஸ்டம்ஸு கிளியரன்ஸ் முடித்து இது எல்லாத்தையும் முடித்து வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிருங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்னது மாதிரி தான். நேராக டோக்கன் நம்பர் எடுத்துருங்க. திருப்பி நான் சொல்கிறதுக்கு விரும்பலை, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அதில் பார்த்துக்கங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே. இங்கே ஒரு ஃப்ளைட்டு ஒன்று பறக்குது பாருங்க, Qatar Airways. ஆ பறந்துருச்சு. இங்கே அடிக்கடி ஃப்ளைட்டு பறந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது கார்கோ ஃப்ளைட்டு இங்கே டேக் ஆஃப் ஆகுங்க. அது போக நம்ம பேஞ்சி பேசஞ்சர் பேசஞ்சர் ஃப்ளைட்டு இங்கே டேக் ஆஃப் ஆகும். என்னங்க வாய் குளறுது.
மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒம்பது மணி ஆக போகுது. நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. அரை முட்டையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. ரெண்டு முட்டையை உடச்சி கொண்டு வரும்போது, சாரி உரித்து கொண்டு வரும்போது அரை முட்டையை நான் கடித்து கொண்டு வந்தேன். இப்போ வந்து என்ன சாப்பாடுனாக்கா பச்சை மிளகா, பருப்பு குழம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுக்காரவங்க வந்து இது ஒரு ஸ்பெஷலாக ஒன்று செய்வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து முதல்ல வந்து த அவிச்சு அதை வந்து இப்படியே என்ன செய்வாங்கன்னா அந்த பிரெஸ்ட்டு பகுதியை ஃபுல்லாக இப்படி இந்த மாதிரி நார் நாராக வந்து பிரிப்பாங்க. பிரித்து அதுக்கப்புறம் நம்ம சோயா சாஸ் இருக்குது பாருங்கள், சோயா சாஸில் வந்து இந்த சிக்கனை போட்டு நல்லா அப்படியே பிரட்டி கொடுப்பாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்குமே வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும். நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்களேன்.
சாப்பிட்டு காட்டுறேன் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா? ம் அதாவது இது வந்து என்ன டேஸ்ட்னா சோயா சாஸில் வந்து பொதுவாக நம்ம சாப்பாடு நம்ம வந்து செஞ்சாலே வந்து அது ஒரு டி டிஃப்ரெண்டான டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா காரம் கீரம் எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க சோயா சாஸ்லேயே செய்யப்பட்ட இந்த சிக்கனு. இது ஒரு டேஸ்ட்டு வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுபோக பழைய கஞ்சிக்கு, அதுக்கப்புறம் கம்பங்கூழ், கேப்பக்களி, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னாக்கா சும்மா அள்ளு. கம்மங்கூழ், கேப்பக்களி இதெல்லாம் ஊரில் இருக்கும்போது சாப்பிட்டது. இங்கே நீ அதை நினச்சி பார்க்க முடியுமா? நினச்சி பார்க்கலாம். நம்ம ஒரு நாள் கே கம்பங்கூழ் செஞ்சிருவோம். சரியா? சூக்கா காப்புக்கு போயிட்டு அந்த கம்பு வாங்கிட்டு வந்து நல்லா அதை ஊற போட்டு அரைச்சி அதை அப்படியே களியாக கிண்டி உருண்டையாக உருட்டி மோரை போட்டு சாப்பிட்ருவோம். அதையும் ஏன் விட. ஆ சரி கேஸ், இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு வர்றேன்.
ஸோ கைஸ், இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து ஐம்பத்தி ஆறு ஆயிடுச்சு. இப்போ நானும் அஜீஸ் பாயி
எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே பாருங்கள். சரியா, நான் எங்கேயுமே போகலை. இந்த இருக்கிற ஜே மாலில் நம்ம மர்சா ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது. அந்த மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு சும்மா அந்த வாட்டர் ஃபில்டர் போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நானும் அஜீஷ் பாயி உள்ளக்க போக போகிறோம். இங்கே இருந்தால் சும்மா இப்படியே நிற்பாட்டிங்க பாய், நம்ம போயிட்டு வருவோம் பாய். இப்போ வருவார் பாருங்க அஜீஷ் பாய். நம்ம அஜீஷ் பாய், அஜீஷ் பாய் எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
சரி, அப்படியே போம்மா.
ம்
மதியம் நல்லா தூக்கம், சரியான தூக்கங்க. உங்கள் தூக்கம் எங்கள் தூக்கம் இல்லை, அப்படி ஒரு தூக்கம். நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. சரி சும்மா தானே இருக்கிறோம், வாங்க அஜீஷ் பாய் அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி இருங்க வண்டியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வாசலுக்கு கொண்டு வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நான் வண்டியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் போவோம் அப்படின்னு. ஏங்க பதினோரு மணி ஆச்சுங்க, இனிமேல் நம்ம போய் வந்து சரி வண்டியை எடுத்துகிட்டு போவோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வண்டியிலேயே நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். இப்போ மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சாச்சு. அப்படியே காட்டுற பாருங்க பின்னாடி பேக் சைஸ் இந்த இருக்கு பாருங்க மர்சா ஹைப்பர் மார்க்கெட். இதுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் வந்து போகிறோம். முன்னாடியே போனது தானே. இப்போ ஏதாவது புதுசாக ப்ரொமோஷன் எதுவும் போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் welcome பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் இந்த இது மால். சரியா, நீங்கள் வந்து என்ன வேணாலும் வாங்கிக்கிறலாம், இருக்கும், கிடைக்கும் அனைத்து பொருளுமே. சரிங்களா, சிகரெட் இங்கே கிடைக்காது. ஆமாம், அதுக்காக வந்து கமாண்டில் வந்து கமாண்ட் பண்ணாதீங்க, ப்ரோ இங்கே சிகரெட் கிடைக்குமா ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதெல்லாம் கிடைக்காது. பெர்ஃப்யூம்ஸு, அதுக்கப்புறம் ஃபுட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நல்லா நிறையா இருக்குது. நிறைய ஆஃபர்களும் போட்டிருக்காங்க. ஆறு ரியால் பெர்ஃப்யூம் இப்போ வந்து எட்டு ரியால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பத்து ரியால் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே பாருங்க மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நிக்காய் ஸ்மார்ட் எல்இடி வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. யாராவது ஊருக்கு போகிறீங்கனாக்கா கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் தலைவாணி கவர் வந்து அஞ்சு ரியாலுக்கு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். நல்ல கவர்கள்லாம் இருக்குது. சரியா, நல்லா பூ ஃப்ளவர் இது எல்லாம் போட்டு இருக்குது. எதுவுமே வாங்கிக்கிங்க ஊருக்கு போகிறதா இருந்தாக்கா. சரி அஜீஷ் பாய் அப்படியே போவோம். இந்த பெர்ஃப்யூம், வா இங்கே இருங்க, இது நல்லா இருக்குங்க எட்டு ரியாலுக்கு. இங்கே பாருங்க, நான் ஒரு தடவை அல்மீராவில் வந்து இந்த இந்த பெர்ஃப்யூம் தான் வந்து இருபது ரியாலுக்கு வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அது வந்து ப்ரொமோஷனில் எட்டு ரியாலுக்கு போட்டிருக்காங்க. நல்ல நல்ல ப்ரொமோஷன் பெர்ஃப்யூம் இதெல்லாம். இந்த ஒன் மேன் ஷோ அதுவுமே எட்டு ரியால் தான் போல. இல்லையே, அசீல் மட்டும்தான் போல. இது நல்லாயிருக்கும், அசீல் நல்லாயிருக்கும். சோலிட் நாற்பத்தி அஞ்சு பத்து ரியாலுக்கு போட்டிருக்காங்க.
இந்த நமக்கு இந்த மொபைல் ஸ்டாண்டு தான் போய் வாங்கணும். அந்த கண்ணாடியில் ஒட்டி நம்ம இந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறதுக்கு அது எதுவும் ஆஃபரில் எதுவும் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இங்கிட்ட நிறையா ஆஃபர். அதுக்கப்புறம் வாட்டர் ஃபில்டர் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து போய் பார்க்கணும். வாட்டர் ஃபில்டர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. பா கப்பு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் அந்த கப்பு. சூப்பராக இருக்குல்ல. வாட்டர் ஃபில்டர் இங்கே தான் போட்டிருப்பாங்க. கொசு அடிக்கிற மட்டை எத்தனை ரியால் இது? ஐஸ் பாய், கொசு அடிக்கிற மட்டை இருபத்தஞ்சி ரியால், இருபத்தெட்டு ரியால். இங்கே தான் இருக்கும் வாட்டர் ஃபில்டர். பார்ப்போம். இதில் அந்த ஷவர் மட்டும் வருதான்னு பாருங்களேன். இந்த இருக்குங்க ஷவர். இது மட்டும் சீப்பாஸ் கம்மியில் போட்டிருக்காங்க. எவ்வளோனாக்கா ஒம்பது ஐம்பதாம். சரி ஓகே பார்த்துக்குறோம். அப்படியே நம்ம போவோம். தண்ணி தண்ணி இது இந்த வாட்டர் ஃபில்டர் தாங்க எங்கே இருக்குன்னு தெரியல. அஜிஸ் பாய் ஃபில்டர் பாருங்க பாய். அஜீஸ் பாய் பார்க்க சொன்னேன், அவர் பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு போல், ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு போல். அப்படியே நான் அவரை கவர் பண்ணுறேன். இப்போ நம்ம நடந்து போவோம், அவர் பிடிச்சிட்டு வரட்டேன். எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது வரைக்கும் தெரியலை. அவரை அப்படியே வீடியோ எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம். ஆ இந்த மைக்கு மைக்கு இருக்குதுல்ல, இந்தா அவங்க நம்ம கூட்டிகிட்டு போகிறாங்க, போய் பார்ப்போம்.
ஆ சரி.
அதே நம்ம போன ஏரியாவுக்கு தான் அவங்களும் போகிறாங்க. ஃபில்ட்ரு இங்கே தானேங்க இருக்கு, எங்கே இருக்குன்னே தெரியலையே. அஜீஸ் பாய், அஜீஸ் பாய் பாருங்க. அஜீஸ் பாய் அவங்களுக்கே தெரியல, அவங்களே தேடுறாங்க அங்கன்னு. த்ரீ ராவன் தாய்க்கும். ஆ என்னங்க இங்கே
இதான் இருக்கு.
எட்டு ரியாலாங்க ஐஸ். ஒரு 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 பீஸ் மட்டும் எட்டு ரியாலாம். ஆனால் எட்டு இல்லை, ஏழு ரியால் தானேங்க அங்கே சூப்பர் மார்க்கெட்டில்.
அப்புறம் நான் பத்து ரியால் சொன்னா எட்டு ரியால் தான். அட ஒரு ரியால் என்ன வந்துச்சு?
இல்லைங்க, இன்னும் கம்மியாங்க, நாலு ரியாலுக்குலாம் வாங்கிட்டு இருந்தேங்க. சரி, இதுதான் இந்த வாட்டர் ஃபில்ட்ரு. இந்த வாட்டர் ஃபில்ட்ரு எடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் அஜீஸ் பாயை கூப்பிட்டு வந்து வந்திருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது பாருங்க. மொ மொபைல் ஆஃபர் இருக்குதா? என்ன மொபைல் என்ன மொபைல் ஆஃபரில் இருக்குது? என்ன மொபைல் ஆஃபரில் இருக்குது? ஏதோ மொபைல் ஆஃபரில் இருக்கு?
ரெட்மி, அதுக்கப்புறம் ரெட்மி நோட் டுவெல்வு, அதுக்கப்புறம் ரெட்மி டென் ஏ, அதுக்கப்புறம் Redmi thirteen, Realme C fifty five, இதெல்லாம் வந்து Samsung Galaxy A fifty three five G எல்லாம் one thousand two hundred ninety nine, இரநூத்தம்பத்தாறு ஜிபி, எட்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ரோமு. சரிங்களா? இந்த மாதிரி இதுகள்லாம் நல்ல ஆஃபரில் நல்லா இதாக போட்டிருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நூற்றி இருபத்தெட்டு ஃபோர் ஜிபி ரேமு பரவாயில்ல. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சாம்சங் கேலக்ஸி நல்லா இருக்குது. ஆ ஃபேஸ் இது இருக்குதுங்க. இது போர்ட்ரைட்டா? இல்லைங்க, போ ஃபோட்டோ தாங்க. போர்ட்ரைட்னா இதுதான் போர்ட்ரைட்டு. போர்ட்ரைட்டில் வச்சு எடுத்தோம்னாக்கா இன்னும் வேறு லெவலில் இருக்குது போலையே. அடாடாடாடாடாடா, இங்கே பாருங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க. ஏ நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
ம்
நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஃபோர் ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜு.
ம் ம்
ஓகே, பரவாயில்ல யூஸ் பண்ணுறதுக்கு.
ம்
இது அது எல்லாமே இருக்குது பாருங்க. நம்ம போட்டால் மட்டும் தான் இருக்குது, வேணாம். அதை வந்து டிலீட் பண்ணிடுவோம். டிலீட் கொடுத்தாச்சு, டிலீட் பண்ணியாச்சு. ஓகேவா? அது ஐநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு. அதுவும் எயிட் டுவெண்ட்டி ஃபோர் அது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஜிபி ரேம் வந்து நூறு ரியால் கூட போல். ஆமாம், சரி ஓகே. அஜீஸ் பாய் அப்புறம் அடிக்க போயிடுறாப்புல, நம்ம கிளம்பிடுவோங்க. ரெட்மி நானூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் போல்.
பாரு கரெக்டாக கேட்கும்.
நல்லா இருக்கு,
வீடியோவில் பாரு, கரெக்டாக கேட்கும்.
நல்லா இருக்கு பாருங்க.
ம் ம்
ஓ அஜீஸ் பாய் முன்னாடி வாங்க.
ம்
ஓகே, நல்லா இருக்குதுங்க.
நீங்கள் அதில் எடுத்து வைக்கிறீங்களே,
இருங்க, ஃபோட்டோ எடுத்து பார்க்குறேன். ஆ சூப்பராக தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக டிலீட்டு டிலீட் ஆயிரும், டிலீட் ஆயிரும்.
டிலேட் பண்ணுங்க.
நல்லா இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஜிபி ரேமு, ரோமு நூற்றி இருபத்தெட்டு G B, thirteen mega pixel back camera, five mega pixel front camera, battery capacity வந்து ஐநூறு மெகா வாட்ஸ். சரிங்களா? இந்த மாதிரி இதுகள்லாம் நல்லா தரமான இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிளாஸஸ், ஒயர்லெஸ்ஸு, ஹெட்செட்டா? அது சரி, என்னய்யா இது கிளாஸ்லேயே ஹெட்செட்டை கொண்டு வந்துட்டாங்க பாருங்களேன்.
ஸோ இதுதான் வந்து ஹெட்செட் தான். இது எங்கன்னா நம்மளை இதை ஒன்று
Bluetooth headset.
ப்ளூடூத்தா? அது சரி, நல்லா தான் இருக்குது. ஏதோ சவுண்டு வர்றது. ஆ சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வச்சுருக்காங்க சவுண்டு. இருக்காரு பாருங்க நம்மால். பார்த்து நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஆ எப்படி வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலை நல்லா இருக்கு.
ஆ
இது வீடியோ இல்ல எடுத்த அன்னைக்கு வீடியோ எடுத்திല്ല சொல்லிட்டு
நல்லா நல்லா போகுது. ஆ நான் இருபதாந்தேதி வந்தேன் மச்சான்.
எப்போ வந்தீங்க?
இருபதாம் തീയതി
ஆமாம், இருபதாந்தேதி.
மற்றவர் எங்க?
அவர் அங்கே அந்த ஒருத்தர் ஒல்லியாக வருவார், அவர் தானே? அவர் நாட்டில் இருக்கார். அவர் தூத்துக்குடி. தண்ணி ஃபில்ட்ரு இல்லை, அதனால சரி ஒன்று வாங்கிட்டு போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ആ ആ ആ തണ്ണി കുടിക്കണല്ലേ അവിടെ ബുഖോറിന്റെ എല്ലാം എടുക്ക്.
ஆமாம். ம் புகூர் பத்து ரியாலுக்குள்ள புகூர் தானே?
ബുഖോറിന്റെ എല്ലാം ആ ബുഖോറ്
ஆ ஓ என்ன மச்சான் திடீர்னு ஒரு ஆஃபரில் இறங்கிட்டீங்க மல்லிகைப்பூ சென்ட்டு பத்து ரியாலுக்கு. ஸோ கைஸ், இதை வந்து அந்த புகூர் சரிங்களா, நல்ல மணமாக இருக்கும் புகூர். அது இது வந்து எப்படி போடுறதுனாக்கா நம்ம சாம்பிராணி போக மாதிரி தான். கா தீக்கங்கை எடுத்து வச்சுக்கிட்டு இதில் இருந்து ஒரு ரெண்டு கட்டி இல்லை மூணு கட்டி எடுத்து அப்படியே எப்படி அந்த தீக்கங்களை வச்சோம்னாக்கா நல்ல ஸ்மோக் வந்து நிறையா வரும். அதில் வந்து நமக்கு வாசனை வரும். அதுக்கப்புறம் அந்த கங்கை எடுத்துக்கிட்டு இப்படி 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 இப்படிலாம் செய்வாங்க. நல்லா மேலே வந்து நறுமணம் அழகாக ஒரு ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுதான் வந்து அரபியில் வந்து அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புகூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, இது என்னது? இது அத்தரு.
അത്തർ നേരത്തെ തേക്കണ അത്തർ അത്തർ
ஆ ஆ அத்தரு தெரியுங்க. வா, எவ்வளோ?
നല്ല இருக்கு. அது பத்து பத்து ரியாலு இருபது மில்லி பத்து ரியாலு சொல்லு.
கையில் இருந்தீங்க.
பத்து ரியாலுங்க.
இருபது மில்லி.
இருபது மில்லி.
ആ ആ
இது பத்து ரியாலா? நல்லா அரபிகள் அடிக்கிற போல இருக்குது.
ഇതും ഓഫർ. മുന്നാനേറ്റ് പതിനഞ്ച് ഇപ്പം ആറ് റിയാല് சொல்லு പെർഫ്യൂം
ஆ
എല്ലാം നല്ലത്.
வா, எனக்கு இது புதுசு ஒன்று கொடுங்கண்ணா. எடுக்கிறீங்களா? ஏங்க நல்ல மணமாக இருக்குங்க.
അത് ചോക്ലേറ്റ് മസ്ക്
அது சாக்லேட் இது வேண்டாம். சாக்லேட்டு நம்ம லேடிஸ் இல்லை, சாக்லேட்டு ஜென்ஸு. ம் இது கூட அவ்வளோவா இல்லை. நம்ம கைக்கு வந்தது அது நல்லா இருக்குதுல்ல, இது நல்லா இருக்குதுல்ல.
അത് നല്ലത്. പിന്നെ ഇത് ഇത് പാക്ക് கொஞ்சம் കളിച്ചാ സ്മെല്ല് ഡിഫറൻ്റ് വരും.
ம் ம் இல்லை இது வேணாம்.
നല്ലത്.
இது வந்து தூக்கிக்கிட்டு ஆளை குத்துறது மாதிரியே இருக்குது, அந்த அளவுக்கு வேண்டாம். நமக்கு இந்த ப்ளூவோட ஓகே, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது கைஸ்.
ആ ബ്ലൂ ആ
अच्छा है भाई, चेक करो चेक करो, बहुत अच्छा है वो। दस रियल बस, दस रियल। कतारी कतार लगा ना ऐसा।
மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று நாற்பத்தி அஞ்சாயிருச்சு. இனிமேல் வீடியோ இதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூங்க வேண்டியதுதான். காலையில் எந்த வேலையும் இருக்காது. ஆமாம், எந்த வேலையும் இல்லை. ஆனால் வந்து வண்டி இதுகெல்லாம் கொஞ்சம் கழுகி க்ளீன் பண்ணணும். நாளைக்கு வந்து தேதி அப்படியே போய்கிட்டே இருக்குதுங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், ஊரில் இருந்து வந்து அஞ்சு நாள் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த வேலையுமே இல்லை. அது கார்கோ இதுகளுக்கு தான் போனது வந்தது. அது ஒன்றும் பெரிய வேலை ஒன்றும் இல்லை. அப்படியே போய்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே, நாளைக்கு உள்ள பொழுது நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்றைக்கி எதுவும் போட்டு புலம்பிக்கிட்டு இருக்க வேணாம், அவ்வளோதான். அப்புறம் மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டில் அங்கே இருக்கிற சூப்பர்வைசர், மேனேஜர் இவங்கெல்லாம் வந்து நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கே அண்ணா இவ்வளோ நாள் ஆளக்கானா எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சாஃபர் போயிருந்தேன். சாஃபர் அப்படின்னாக்கா ஊருக்கு போவோம் இல்லையா, அதை தான் வந்து அரபியில் வந்து சாஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அண்ணா உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க, நம்மள்ட்ட நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நம்பரையும் கொடுத்துட்டு வந்தாச்சு. எதுக்கு நீங்கள் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு என்னது ப்ரொமோஷன் போடும்போது ஆஃபர், நிறைய ஆஃபர்லாம் போடுவாங்க மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டில். அதனால் வந்து இப்போ நான் நான் என்னுடைய நம்பர் வாங்கிட்டாங்களா, இப்போ என்னுடைய சேனலில் வந்து அந்த ஆஃபரை பற்றி நம்ம வந்து அந்த ஆஃபர்களை வந்து நம்ம சேனலில் வந்து போடுறதுக்காக வேண்டி அவங்க வந்து நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் எப்போ ஆஃபர் போடுறாங்களோ அப்போ நம்ம கால் பண்ணுவாங்க. நம்ம போயிட்டு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிற வேண்டியதான். இதை பெய்ட்லாம் பண்ண மாட்டாங்க, அதாவது ஃப்ரீ தான். சரியா, நம்ம வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் பண்ணுறது. நம்மளை மாதிரியே இருக்கிற எத்தனையோ மக்கள் வந்து எங்கடா ஆஃபர், என்னடா இப்போது நல்ல ஆஃபரில் நல்ல ஜாமான் எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா. அப்போ நம்ம சேனலை பார்க்கும்போது அவங்க அப்படியே அங்கே போய் பார்த்து வாங்கிக்கிடுவாங்க. ஸோ அதனால தான். சரிங்களா? சரி ஓகே கைஸ், அவ்வளோதான் இன்றைக்கி ஒரு விலாகு நல்லா போச்சு. வேறு என்ன சொல்ல போகிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.